இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து எப்படியாவது வெளிநாடு செல்ல வேணும் அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டு இருக்கிறவங்களா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில இந்த வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான வழி என்பது இந்த மாணவர் கல்வி விசாவின் ஊடாக நிறைய பேர் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு மிக மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்பது வந்து சரியான நபர்களை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது, ஒரு கன்சல்டன்சியாக இருக்கட்டும் இல்லாட்டி உங்களை வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஏமாற்றுகின்ற ஒரு நடவடிக்கை இல்லாமல் சரியானவர்களை எவ்வாறு தேர்ந்தெடுக்கின்றது என்கின்ற ஒரு பெரிய குழப்பம் வந்து எல்லார் மத்தியிலேயுமே இருக்குது. குறிப்பாக என்னிடம் கூட நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்பது இந்த நடவடிக்கைகளை நாங்கள் எவ்வாறு ஆரம்பிக்கலாம், இதற்கான சரியான நடைமுறைகள் என்னென்னன்றதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு காணொலியில வந்து உங்களினுடைய சந்தேகங்கள் கேள்விகள் அனைத்துக்குமான ஒரு பதில் வந்து நான் கிடைக்கும் என்று சொல்லி நம்புறேன். ஏனென்றா அப்படியான ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விடயத்தை தான் இந்த காணொலியில நான் சொல்ல போகிறேன். குறிப்பா ஸ்டூடெண்ட் விசாவில் செல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பவராக இருந்தால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுவதுமாக பாருங்கள். அதனை விட உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு வந்து இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த காணொலியில நான் அப்படி என்ன முக்கியமான விடயம் சொல்ல போகின்றேன் என்றதை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயம் தொடர்பாக நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, இந்த கல்வி, அதாவது மாணவர் கல்வி விசாவினூடாக செல்லக்கூடிய மாணவர்கள் என்பது உங்களினுடைய பணங்களை வந்து நீங்கள் இலகுவிலே ஏமாறப்படாமல் அல்லது உங்களினுடைய பணங்களை வந்து இழந்து விடாமல் இருக்கிறதுக்கான ஒரு சரியான வழியை தான் நீங்கள் அனைவருமே தேடிக்கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையிலே ஒரு முக்கியமான விடயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு நீங்க நிறைய கன்சல்டன்சியில போயிட்டு நீங்கள் உங்களுடைய கல்வி தகமைகளை காட்டி அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிக்கின்ற பொழுது அதற்கான முற்பணங்களையோ அல்லது அதற்கான ஒரு பிரத்யேக பணத்தொகையினையோ அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனா நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போற ஒரு கன்சல்டன்சி என்றது எந்த ஒரு முற்பணமும் இல்லாமல் உங்களை வழிநடத்தக்கூடியவர்கள், அதுதான் ஸ்கை லேர்னிங் கன்சல்டன்சி எனப்படுகின்ற இந்த கன்சல்டன்சியில ஊடாக நீங்கள் உங்களினுடைய அனைத்து நடவடிக்கைகளையும், கல்வி தொடர்பான நடவடிக்கைகளை, குறிப்பாக வெளிநாடுகளுக்கு சென்று உங்களினுடைய கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்புகளை அவர்கள் ஏற்படுத்தி தருவார்கள். குறிப்பாக நீங்கள் வந்து காப்போத்த சாதாரண தரம் கற்றுவிட்டு இப்பொழுது இருக்கின்றீர்கள் என்றாலும் சரி, அல்லது உயர்தரம் கற்றுவிட்டு இருக்கின்றீர்கள் என்றாலும் சரி, அல்லது நீங்கள் இப்பொழுது பல்கலைக்கழகம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், பல்கலைக்கழகத்தை முடித்து விட்டீர்கள் என்று சொன்னாலும் சரி, இவர்கள் அனைவருக்குமான ஒரு வாய்ப்பை அவர்கள் ஏற்படுத்தி தருகிறார்கள். குறிப்பாக உங்களுடைய காப்போத்த சாதாரண தரத்தின் பின்னராக நீங்கள் வந்து ஃபவுண்டேஷன்ல இருந்தே நீங்கள் உங்களுடைய கல்வியை அதாவது வெளிநாடுகளிலே தொடரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த கற்கை நெறி என்பது வந்து ஒரு 4 வருட காலங்களாக இருக்கும். இதே சமயம் உயர்தரத்தின் பின்னராக உங்களுடைய கல்வியை தொடர இருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களுடைய கல்வி கற்கை நெறி என்பது ஒரு 3 வருட காலங்களாக இருக்கும். இதன் பின்னராக அடுத்தடுத்த கட்டங்கள் என்று சொல்லி அனைத்து உயர்கல்விகளையும் வந்து நீங்கள் தொடரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த வெளிநாடு செல்ல வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி, IELTS கட்டாயம் தேவையா அல்லது நாங்கள் இதனை எழுதாமலே போகலாமா என்கின்ற ஒரு கேள்விதான். நிச்சயமாக இந்த IELTS உடனும் நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கும். அதே சமயம் IELTS இல்லாமல் செல்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஆனால் இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அவர்களை தேடி செல்ல வேண்டும் என்பதையும் தாண்டி அவர்களே உங்களை தேடி வர இருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களினுடைய பல பிராந்தியங்களில் வந்து பல இடங்கள்ல வந்து அவர்கள் உங்களை சந்திக்க இருக்கின்றார்கள். வருகின்ற ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் அவர்கள் வந்து உங்களை தேடி வந்து சந்திக்க இருக்கின்றார்கள். குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சாவகச்சேரி நகரசபை மண்டபம் மற்றும் சங்கானை பிரதேச செயலகம், யாழ்ப்பாண பிரதேச செயலகம் போன்றவற்றிலே வர இருக்கின்றார்கள். குறிப்பாக சாவகச்சேரியில ஜனவரி 22ஆம் தேதியும், சங்கானையில ஜனவரி 23ஆம் தேதியும், யாழ்ப்பாணத்துல வந்து ஜனவரி 24ஆம் தேதியும் வர இருக்கின்றார்கள். மதியம் 1:30 மணிக்கு அவர்கள் வர இருக்கின்றார்கள். குறிப்பாக இவற்றை தாண்டி கோப்பாய் பிரதேச செயலகத்துல வந்து ஜனவரி 22ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வர இருக்கின்றார்கள். தெல்லிப்பளை பிரதேச செயலகத்துல வந்து ஜனவரி 23ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வர இருக்கின்றார்கள். கரவெட்டி பிரதேச செயலகத்துல வந்து ஜனவரி 24ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வர இருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் பொது நூலக மாநாட்டு மண்டபத்தில் ஜனவரி 25ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வர இருக்கின்றார்கள். இதுல குறிப்பாக நான் சொல்ல போற இன்னொரு விடயம் என்றது, தற்பொழுது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல நீங்கள் யாராவது கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள் அல்லது கல்வி கற்று முடித்து விட்டீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு விசேட சலுகை ஒன்று இருக்கிறது. என்ன அப்படின்னா, அவர்கள் உங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கே குறிப்பாக கைலாசபதி கலையரங்குக்கு அவர்கள் வர இருக்கின்றார்கள். அந்த இடத்திலே நீங்கள் சென்று காலை 9:30 மணிக்கு ஜனவரி 27ஆம் தேதி 9:30 மணிக்கு அவர்களை சென்று சந்திக்கக்கூடியதாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களினுடைய டிகிரி முடித்தவர்களாக இருப்பீர்கள். ஆகவே டிகிரிக்கு பின்னராக உங்களினுடைய மாஸ்டர்ஸ் செய்யறதுக்கு தான் நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்றதுக்கு அவர்களிடம் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இன்றைக்கு பல நாடுகள்ல உங்களுக்கு தெரியும், குடும்ப உறுப்பினர்களை அழைத்து கொண்டு செல்றது என்றது தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் மாஸ்டர்ஸ் இன் ரிசர்ச்சில் வந்து நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை அழைத்து செல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்லாமல் வித்தவுட் IELTS நீங்கள் இந்த மாஸ்டர்ஸ் இன் ரிசர்ச்சுக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணாம உடனடியாகவே அந்த நாட்களில் நீங்கள் அவர்களிடம் சென்று அந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் வெறுமனே யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்லாமல் மன்னார் மாவட்ட செயலகத்தில் வந்து ஜனவரி 21ஆம் தேதி வர இருக்கின்றார்கள் காலை 9:30 மணிக்கு. அது மட்டுமல்லாமல் வவுனியாவில் வந்து நகரசபை மண்டபத்துக்கு வர இருக்கின்றார்கள் ஜனவரி 26ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு. மட்டக்களப்புல வந்து மட்டக்களப்பு பிரதேச செயலகத்திலையும் மற்றும் செங்கலடி பிரதேச செயலகத்திலையும் வந்து வர இருக்கின்றார்கள். இந்த மட்டக்களப்பு பிரதேச செயலகத்துல வந்து ஜனவரி 28ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வர இருக்கின்றார்கள். செங்கலடி பிரதேச செயலகத்துல வந்து ஜனவரி 29ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வர இருக்கின்றார்கள். அதே போன்று கிளிநொச்சி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து முகாமைத்துவ அபிவிருத்தி பயிற்சி நிலைய அந்த இடத்துக்கு வந்து வர இருக்கின்றார்கள். ஜனவரி 31ஆம் தேதி காலை 9 மணிக்கு வருவார்கள். அதே சமயம் திருகோணமலை நகர சபைக்கு வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வர இருக்கின்றார்கள். கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் திறன் விருத்தி நிலையம் கச்சேரியிலே அவர்கள் வந்து உங்களை சந்திக்க இருக்கின்றார்கள். ஜனவரி 31ஆம் தேதி காலை 9 மணிக்கு வர இருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்திலே வந்து ஜனவரி 30ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வர இருக்கின்றார்கள். புதுக்குடியிருப்பு ஸ்கை லேர்னிங் அலுவலகத்திலே வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வர இருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி துணுக்காய் பிரதேச செயலகத்தில் வந்து பிப்ரவரி 3ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வர இருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடங்களுக்கு நீங்கள் உடனடியாகவே சென்று அந்தந்த நாட்களிலே அவர்களை சந்திப்பீர்களானால் நீங்கள் அவர்களிடம் இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மைகள் அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆலோசனைகள் என்ன என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், கடந்த 12 வருட காலங்களாக பிரித்தானியாவிலே அனுபவம் வாய்ந்த, குறிப்பாக விசா மற்றும் இமிகிரேஷன்ல வந்து அனுபவம் வாய்ந்த சட்டத்தரணி உட்பட ஒரு குழு ஒன்றுதான் அந்த இடத்துக்கு வர இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களின் ஊடாக ஒரு சட்ட ரீதியான சரியான ஒரு ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் குறிப்பாக வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் அப்படின்றதுமே IELTS வேணுமா இல்லையா என்கின்ற ஒரு சந்தேகமும் உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஆகவே இந்த IELTS தேவையா இல்லையா என்கின்றதுக்கான ஒரு பூரண விளக்கத்தினையும் அவர்கள் தருவார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த விசா எந்தெந்த காரணங்களுக்காக எல்லாம் நிராகரிக்கப்படுகின்றது என்கின்ற ஒரு விடயங்களையும் அவர்கள் தெளிவுபடுத்துவார்கள். இதனையும் தாண்டி நீங்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் என்று சொல்லி தெரிவு செய்கின்ற பொழுது அந்தந்த பல்கலைக்கழகங்களுக்கு என்னென்ன கல்வி தகமைகள், குறிப்பாக அடிப்படை கல்வி தகமைகள் என்னென்ன என்ற ஒரு தெளிவான தெளிவூட்டலையும் வந்து அவர்கள் உங்களுக்கு தருவார்கள். ஆகவே இந்த மாதிரியான நிறைய விடயங்களை வந்து அவர்களின் ஊடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் ரூபாய் வரைக்குமான புலமை பரிசலையும் கூட உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய கல்வி தகமைகள் அடிப்படையில வந்து இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்னும் முக்கியமான விடயங்கள் சொல்ல போனால், ஏற்கனவே நான் சொன்னது போல முற்பணம் இன்றிய ஒரு சேவையை ஸ்கை லேர்னிங் கன்சல்டன்சி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு அடிப்படையில இந்த ஒரு கருத்தரங்கம் கூட இலவச கருத்தரங்காகத்தான் இருக்க போகின்றது. குறிப்பாக உங்களுடைய தகமைகள், உங்களுடைய அனைத்து ஆவணங்களும் உங்களிடம் இருக்கின்றது. குறிப்பாக என்னிடம் எப்பொழுது நான் ஏனைய தகமைகள் என்னிடம் தேவையில்லை, இப்போது இருக்கக்கூடிய தகமைகளை வைத்துக் கொண்டே என்னால் வெளிநாடு செல்லக்கூடியதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்கின்ற ஒரு உறுதித்தன்மை உங்களிடம் இருக்குமாக இருந்தால் அந்த ஆவணங்களை நீங்கள் அவர்களிடம் எடுத்து செல்வதன் ஊடாக அந்த இடத்திலேயே உங்களுக்கான பல்கலைக்கழகங்களை தெரிவு செய்து உங்களுக்கான ஆஃபர் லெட்டரை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளும் கூட இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தை வந்து நீங்கள் தவற விட்டுடாமல் அவர்களிடம் நேரடியாகவே சென்று உங்களுக்கான சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை வந்து நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். ஆகவே பல நாட்களாக பல பேர் கேட்டுக்கொண்டிருந்த ஒரு பெரிய கேள்விகளுக்கான விடைகள் அனைத்துமே இந்த காணொலியில நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதனையும் விட உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் அவர்களிடம் நேரடியாகவும் சென்று அறிந்து கொள்ளலாம். அதனையும் தாண்டி யாழ்ப்பாணத்திலேயும் கூட அவர்களினுடைய கிளை இருக்கின்றது. குறிப்பாக ICBT கேம்பஸுக்கு எதிரிலேயே அவர்களினுடைய ஸ்கை லேர்னிங் கன்சல்டன்சி என்கின்ற அந்த நிலையம் இருக்கின்றது. அங்கேயும் சென்று நேரடியாக உங்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஏனையவர்களுக்கும் இதனை பகிர்வதனூடாக அவர்களும் பார்த்து இதிலிருந்து நிறைய விடயங்களை அறிந்து கொள்வார்கள். நேரடியாக இந்த கருத்தரங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆகவே இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் அழைப்பெடுத்து உங்களுடைய முற்பதிவுகளை உறுதி செய்து கொள்ளலாம் குறிப்பிட்ட அந்த கருத்தரங்குக்கான. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஒரு லிங்க் கொடுத்திருக்கிறேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் செய்து உங்களுடைய விவரங்களை கொடுப்பதனூடாக உங்களுடைய முற்பதிவுகளை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.